யானைகளை தொந்தரவு செய்யக்கூடாது, மனித அக்கறையுடன் நடந்து கொள்ள வேண்டும், வனத்துறை எச்சரிக்கை. சமீபத்தில் யானைகளுக்கு எதிராக மனிதர்கள் காட்டும் திமிர், வனத்துறை விதிகளை மீறும் சில சுற்றுலா பயணிகள் மற்றும் ஆபத்தான வாகன ஓட்டங்கள் குறித்து உருவாகியுள்ள விவாதங்கள் மீண்டும் ஒரு முக்கிய கேள்வியை எழுப்புகின்றன. வனவிலங்குகள் மீது மனிதரின் மரியாதை எங்கே போயிற்று? நீலகிரி மாவட்ட பதிவு எண் கொண்ட ஒரு வாகன ஓட்டுநர் கேரளாவின் அதிரப்பள்ளி மலக்கப்பாரை வனப்பகுதியில் நின்றிருந்த கபாலி யானையை நோக்கி வாகனத்தை அபாயகரமாக செலுத்திய சம்பவம் சமூக ஊடகங்களில் பரவியதைத் தொடர்ந்து கேரள வனத்துறை அதிரடியாக நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. அந்த ஓட்டுநர் மீது வன பாதுகாப்பு சட்டம் 1972ன் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தின்படி வனவிலங்குகளை தொந்தரவு செய்தால், அச்சுறுத்தல் ஏற்படுத்தல் அல்லது வாகனம், சத்தம், ஒலி போன்றவற்றை பயன்படுத்தி வனவிலங்குகளின் இயல்பை பாதிப்பது குற்றமாக கருதப்படுகிறது. நீலகிரி மற்றும் முதுமலை வனப்பகுதிகளில் தினமும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இயற்கை காட்சிகளை ரசிக்க வருகின்றனர். ஆனால் சிலர் விதிமுறைகளை மீறி விதிகளை புறக்கணித்து விலங்குகளுக்கு அருகில் சென்று புகைப்படம் எடுப்பது, ஹாரன் அடிப்பது அல்லது யானைகளுக்கு முன்பாக வாகனத்தை நிறுத்துவது போன்ற அடாவடி செயல்களில் மேற்கொள்கின்றனர். யானைகள் அமைதியான விலங்குகள் தான். ஆனால் அவை தங்கள் குட்டிகளையும் தங்களின் பகுதியையும் பாதுகாக்கும் இயல்பில் உடனடியாக எதிர்வினையை காட்டும். அல்லது அருகில் செல்வது மிகப்பெரிய அபாயம். மனிதர்கள் தங்கள் உயிரையே ஆபத்தில் ஆழ்த்துகிறார்கள். சமூக ஆர்வலர்கள் இதுபோன்ற சம்பவங்களை கடுமையாக கண்டித்து வருகின்றனர். யானைகளுக்கு எதிராக வாகனத்தை செலுத்துவது தைரியம் அல்ல, அது ஒரு வனவிலங்கின் உயிரையும் மனித உயிரையும் ஆபத்தில் ஆழ்த்தும் பொறுப்பின்மையின். வனப்பகுதி என்பது அவற்றின் வீடு. நாம் விருந்தினர்கள், மரியாதையுடன் நடந்து கொள்வது நமது கடமை என அவர்கள் வலியுறுத்துகின்றனர். வனத்துறை தற்போது அனைத்து வனப்பகுதியிலும் கண்காணிப்பை அதிகரித்துள்ளது. முதுமலை, மசினகுடி, பிக்கட்டி, பந்தலூர் போன்ற பகுதிகளில் போஸ்டர்கள், ஒலிபெருக்கி அறிவிக்கல் மூலம், சிசிடிவி கேமராக்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. யானை அல்லது வேறு விலங்கு சாலையில் சந்திக்கும் போது வாகனத்தை நிறுத்தி குறைந்தது 50 மீட்டர் தூரம் விலகி இருந்து காத்திருக்க வேண்டும். ஹாரன் அடிக்கக்கூடாது, புகைப்படம் எடுக்கக்கூடாது என வன அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். யானைகள் நீலகிரி மலைவாசிகளின் பெருமையாகவும் உயிரியல் சமநிலையின் அடையாளமாகவும் உள்ளன. அவற்றின் பாதையில் நாமே செல்வதால் ஏற்படும் மோதல்களை தவிர்க்க ஒரே வழி அவற்றின் வாழ்விடம் மீதான மரியாதை. ஒவ்வொரு தீபாவளியிலும் ஒளியை கொண்டாடும் நாம் இயற்கையின் உயிர்களையும் காக்கும் ஒளியாக மாற வேண்டும் என்பதே வனத்துறையின் செய்தியாகும்.